ஒருத்தன் ஈரோடு இடைத்தேர்தல 10 நாளா ஒருத்தனை தேடினேன். நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா, எங்க அண்ணன் சீமான சொல்றேன் ஒருத்தன், நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா வா வா. ஏழை நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருக்க போய் தாண்டா இந்த தமிழர் நிலத்தில் தமிழர் ஆட்சி வரணும்னு பேசுறேன். நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறக்க போய் தாண்டா ஏய் வெள்ளக்காரன் கொடுத்த பஞ்சமி நிலத்தை ஆதி குடிகளுக்கு குர்றான்னு எங்க அண்ணன் பேசுறாரு. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறக்க போய் தாண்டா மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம் எல்லா வளமும் மீட்டெடுத்து என் மக்களுக்கு கொடுக்கணும்னு எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்ததுனால தாண்டா இம்மண்ணில் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, இங்க ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்று சொல்றது எங்க அண்ணன் தாண்டா சொல்றியா? எங்க அண்ணன் தாண்டா சொல்றேன். நீ என்னடா சொல்ல போற? நீ சொல்லு, நீ பாப்போம், நீ சொல்லு, ஒரு சொல்லு. நாங்க இத்தனை பேசிருக்கோம், நீ ஒன்ன சொல்லு, திராவிடத்துக்கு தத்துவத்தை சொல்லு. தெரியாது.